வணக்கம். அக்டோபர் மாதம் 12ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை. இந்த ஞாயிற்றுக்கிழமைங்கிறது சூரிய பகவானுக்குரியது. அடுத்த ஞாயிற்றுக்கிழமை ஐப்பசி மாதம் பிறந்திருக்கும், தீபாவளி வரப்போகுது. சரி, இந்த ஞாயிறு திங்கள் 2 நாட்களுமே பல ராசிகளுக்கு பலன்கள் ஒரே மாதிரி இருப்பதால் சேர்த்து சொல்லியிருக்கிறோம், பயன்படுத்திக் கொள்ளுங்கள். எப்படி இருக்க போகிறது இந்த ஞாயிறு திங்கள் 2 நாட்களும் என்பதை இப்பொழுது சொல்லுகிறோம். மேஷ ராசிக்கார நேயர்களே, சூப்பரான நாள், நல்ல முன்னேற்றம், 3 நட்சத்திரத்துக்கும் நல்லா இருக்கு. இன்னைக்கு பிரமாதம், கலகரிங்க, சந்தோஷம், ரொம்ப ரொம்ப நல்ல நாளாக கட்டாயம் இருக்கும். சூரியனும் இந்த வாரம் முழுக்க உங்களுக்கு உதவி செய்கிறார். உங்கள் பிறைபலமான தைரியம் 3 நட்சத்திரத்திற்கும் வெற்றியை தரும். அனுகூலமான எண் 3, 6, தெற்கு மேற்கு, வெள்ளை நீலம். உங்கள் மேலே திருஷ்டி இருக்குது, அதனால் சூரியனுக்கு ஒரு தீபம் காட்டிடுங்க. மனசுக்குள்ள ஓம் அதிதியே போற்றி அருக்கனே போற்றி இந்த மந்திரம் மட்டும் சொல்லிக்கிட்டே இருங்க. ஏழைகளுக்கு பண உதவி செய்யுங்க, சிக்கனம் பார்க்காதீங்க, குலதெய்வத்தை நினச்சிக்கோங்க. ஆதித்ய ஹிருதயம்னு ஒரு சுலோகம் கோயிலிருந்து படிங்க. இதெல்லாம் பண்ணீங்கன்னா உங்கள் மேலே இருக்கிற வைத்தறிச்சல் இல்லாமற் போகும், வெற்றி அதிகமாகும், உறுதி. அனுகூலமான எண், திசை நேரமெல்லாம் சொல்லியிருக்கோம், பயன்படுத்திக்கோங்க. இந்த நாள் உங்களுக்கு நல்ல நாளாக இருக்கும். இதை பண்ணிட்டா திருஷ்டி இருக்காது. ரிஷபராசிக்கார நேயர்களை, ஞாயிறு திங்கள் 2 நாட்களுமே சிறப்பாக இல்லை. பதட்டம், தடுமாற்றம், குழப்பம் அதிகம். வழிபாடு முக்கியம். வீண் செலவிற்கு ஜாக்கிரதை, அலட்டல் வேண்டாம், கர்வம் வேண்டாம். அனுகூலமான எண் 3, தெற்கு வெள்ளை ஞாயிறு, 2 வடக்கு பச்சை திங்கள். 2 நாட்களுமே சிறப்பாக இல்லைங்கிறதுனால வழிபாடு முக்கியம். கட்டாயம் வசதிப்பட்ட நேரத்தில் விநாயகர் பெருமானுக்கு தீபத்தை ஏற்றுங்க, அல்லது எரியிற தீபத்தில் எண்ணெய் சேர்த்துங்க, பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. சிக்கனம் பார்க்காம ஏழைகளுக்கு பசியாத்துங்க, பசுமாடு காக்கைக்கெல்லாம். அர்ச்சகருக்கு தட்டில் பணம் போடுங்க, காசு. ஜெயமோகனுடைய வெண்முரசு புத்தகம் செல்போனில் இலவசமாக கிடைக்குது, படிச்சு பாருங்க. கோயிலில் இருந்து ஒரு கால் மணி நேரம் படிங்க. இதெல்லாம் பண்ணீங்கன்னா ஜெயிக்கிறீங்களோ இல்லையோ தோக்க மாட்டீங்க. 2 நாளும் மனசுக்குள்ள சில மந்திரங்கள் ஓடிக்கிட்டே இருக்கணும். ஓம் காசியபரே போற்றி, கதிரே போற்றி, அருக்கரே போற்றி, அம்புலியே போற்றி, அனுசுயா தேவியே போற்றி, இந்த மந்திரங்களெல்லாம் ஓடிக்கிட்டே இருக்கணும். ரோஹிணி தேவியே போற்றி, கிருத்திகா தேவியே. எப்பெல்லாம் சங்கடம் வருதோ அப்போ இதை சொல்லி பாருங்க, நல்ல மாற்றத்தை அனுபவத்தில் பார்ப்பீங்க, உறுதியாக பார்ப்பீங்க. இதெல்லாம் செஞ்சீங்கன்னா ஜெயிக்கிறீங்களோ இல்லையோ தோற்க மாட்டீர்கள், உறுதி. மிதுன ராசிக்கார நேயர்களை, ஞாயிறு திங்கள் 2 நாட்களுமே சிறப்பு. பேச்சு சாமர்த்தியம், பொறுமை, நிதானம் 2 நாட்களும் உங்களுக்கு 3 நட்சத்திரத்திற்கும் வெற்றியை தேடித்தரும், உறுதி. அனுகூலமான எண் 3, 6, தெற்கு மேற்கு வெள்ளை பச்சை ஞாயிறு, 2, 1, தெற்கு மேற்கு வெள்ளை நீலம் திங்கள். காலையில் அல்லது சாயந்தரம் விநாயகருக்கு தீபம் போட்டுடணும். உங்கள் மேலே ஏகப்பட்ட திருஷ்டி இருக்குது இந்த 2 நாளும். பாலகுமாரன் எழுதியிருக்கிற புத்தகம் ஏதாவது ஒன்று படித்து பாருங்கள். சிக்கனம் பார்க்காம ஏழைகளுக்கு சாப்பிட கொடுங்க. மனசுக்குள்ள சில மந்திரங்களை 2 நாளும் சொல்லுங்க. ஓம் உஷா தேவியே போற்றி, ரோஹிணி தேவியே போற்றி, கிருத்திகா தேவியே போற்றி, யமுனா நதியே போற்றி. இந்த மந்திரங்களெல்லாம் சொல்லிக்கிட்டே இருங்க. இதெல்லாம் செஞ்சீங்கன்னா இந்த 2 நாளும் உங்கள் மேலே இருக்கிற திருஷ்டி இல்லாமல் போகும். ஏகப்பட்ட திருஷ்டி இருக்குது, பார்த்துக்கோ. விநாயகருக்கு தீபம் போடுறது முக்கியம். கடகராசிக்கார நேயர்களே, ஞாயிறு திங்கள் 2 நாட்களுமே சூப்பரோ சூப்பர், வெற்றி, உயர்வு, சந்தோஷம், நல்ல நாளாக இருக்கும். பிரமாதமான முன்னேற்றம் கிடைக்கும், உயர்வு உண்டு, நல்ல நாள், கலக்கிறீங்க, சந்தோஷம், பிரமாதமான முன்னேற்றம் இருக்கிறது, உயர்வு இருக்கிறது, நல்லது. 2 நாளுமே உங்கள் பேச்சு சாமர்த்தியம் 3 நட்சத்திரத்திற்கும் வெற்றியை தரும். புரட்டாசி மாதம் முழுக்க சூரியன் வேறு உதவியாக இருக்கிறார், நல்லது. அனுகூலமான எண் 3 6 கிழக்கு மேற்கு, சிகப்பு வெள்ளை ஞாயிறு. 2 1 தெற்கு மேற்கு, வெள்ளை நீலம் திங்கள். காலையில் அல்லது சாயந்தரம் விநாயகருக்கு தீபம் போட்டுடணும். உங்கள் மேலே ஏகப்பட்ட திருஷ்டி இருக்குது இந்த 2 நாளும். பாலகுமாரன் எழுதியிருக்கிற புத்தகம் ஏதாவது ஒன்று படித்து பாருங்கள். சிக்கனம் பார்க்காம ஏழைகளுக்கு சாப்பிட கொடுங்க. மனசுக்குள்ள சில மந்திரங்களை 2 நாளும் சொல்லுங்க. ஓம் உஷா தேவியே போற்றி, ரோஹிணி தேவியே போற்றி, கிருத்திகா தேவியே போற்றி, யமுனா நதியே போற்றி. இந்த மந்திரங்களெல்லாம் சொல்லிக்கிட்டே இருங்க. இதெல்லாம் செஞ்சீங்கன்னா இந்த 2 நாளும் உங்கள் மேலே இருக்கிற திருஷ்டி இல்லாமல் போகும். ஏகப்பட்ட திருஷ்டி இருக்குது, பார்த்துக்கோ. விநாயகருக்கு தீபம் போடுறது முக்கியம். சிம்ம ராசிக்கார நேயர்களே, 2 நாளுமே சிறப்பாக இல்லை. பதட்டம், தடுமாற்றம், குழப்பம் அதிகம். வழிபாடு முக்கியம், நிதானம், அலட்டல் வேண்டாம், கர்வம் வேண்டாம், பிடிவாதம் வேண்டாம், பொறுத்து யோசிச்சு செய்யுங்க. 3 நட்சத்திரத்துக்கும் இதுதான் நிதானம். சிறப்பான நாளாக இல்லை. அனுகூலமான எண் 2 தெற்கு வெள்ளை ஞாயிறு, 1 வடக்கு பச்சை திங்கள். 2 நாட்களுமே சிறப்பாக இல்லைங்கிறதுனால வழிபாடு முக்கியம். கட்டாயம் வசதிப்பட்ட நேரத்தில் விநாயகர் பெருமானுக்கு தீபத்தை ஏற்றுங்க, அல்லது எரியிற தீபத்தில் எண்ணெய் சேர்த்துங்க, பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. சிக்கனம் பார்க்காம ஏழைகளுக்கு பசியாத்துங்க, பசுமாடு காக்கைக்கெல்லாம். அர்ச்சகருக்கு தட்டில் பணம் போடுங்க, காசு. ஜெயமோகனுடைய வெண்முரசு புத்தகம் செல்போனில் இலவசமாக கிடைக்குது, படிச்சு பாருங்க. கோயிலில் இருந்து ஒரு 1/4 மணி நேரம் படிங்க. இதெல்லாம் பண்ணீங்கன்னா ஜெயிக்கிறீங்களோ இல்லையோ தோக்க மாட்டீங்க. 2 நாளும் மனசுக்குள்ள சில மந்திரங்கள் ஓடிக்கிட்டே இருக்கணும். ஓம் காசியபரே போற்றி, கதிரே போற்றி, அருக்கரே போற்றி, அம்புலியே போற்றி, அனுசுயா தேவியே போற்றி. இந்த மந்திரங்களெல்லாம் ஓடிட்டே இருக்கணும். ரோஹிணி தேவியே போற்றி, கிருத்திகா தேவியே. எப்பெல்லாம் சங்கடம் வருதோ அப்போ இதை சொல்லி பாருங்க, நல்ல மாற்றத்தை அனுபவத்தில் பார்ப்பீங்க, உறுதியாக பார்ப்பீங்க. இதெல்லாம் செஞ்சீங்கன்னா ஜெயிக்கிறீங்களோ இல்லையோ தோற்க மாட்டீர்கள், உறுதி. கன்னி ராசிக்கார நேயர்களே, சூப்பரான நாள், நல்ல முன்னேற்றம், 3 நட்சத்திரத்துக்கும் ரொம்ப நல்லா இருக்கு. ஜெயிக்கிறீங்க, வெற்றி அதிகம், உயர்வு உண்டு, சந்தோஷம். பேச்சு சாமர்த்தியம் 3 நட்சத்திரத்திற்கும் வெற்றியை தரும். அனுகூலமான எண் 7 9 தெற்கு மேற்கு பச்சை சிவப்பு. உங்க மேல திருஷ்டி இருக்கு, அதனால சூரியனுக்கு ஒரு தீபம் காட்டிருங்க. மனசுக்குள்ள ஓம் அதிதியே போற்றி அருக்கனே போற்றி இந்த மந்திரம் மட்டும் சொல்லிக்கிட்டே இருங்க. ஏழைகளுக்கு பண உதவி செய்யுங்க, சிக்கனம் பார்க்காதீங்க, குலதெய்வத்தை நினைச்சுக்கோங்க. ஆதித்ய ஹிருதயம்னு ஒரு சுலோகம் கோயிலிருந்து படிங்க. இதெல்லாம் பண்ணீங்கன்னா உங்க மேல இருக்கிற வைத்தறிச்சல் இல்லாமற் போகும், வெற்றி அதிகமாகும், உறுதி. அனுகூலமான எண் திசை நேரமெல்லாம் சொல்லியிருக்கோம், பயன்படுத்திக்கோங்க. இந்த நாள் உங்களுக்கு நல்ல நாளாக இருக்கும். இதை பண்ணிட்டா திருஷ்டி இருக்காது. துலா ராசிக்கார நேயர்களை, பிரமாதமான நாள், நல்ல முன்னேற்றம், 3 நட்சத்திரத்துக்கு ரொம்ப நல்லா இருக்குது. ஜெயிக்கிறீங்க, வெற்றி அதிகம், உயர்வு உண்டு, சந்தோஷம், நல்ல நாளாக கட்டாயம் இருக்கும். பிரமாதமான முன்னேற்றம் கிடைக்கும், உயர்வு உண்டு. என்ன, காலையில் 9 மணி வரைக்கும் மட்டும் சந்திராசிரமத்தோட பாதிப்பு லேசாக இருக்கும். அதனால் காலையில் 9 மணி வரைக்கும் முக்கியமான முடிவு வேண்டாம், வழக்கமான வேலைகளை மட்டும் செய்யுங்க. 9 மணிக்கு அப்புறம் உங்களுக்கு வெற்றி. சார் இது ஞாயிற்றுக்கிழமை, திங்கக்கிழமையும் வெற்றி தான், உயர்வு. 2 நாளுமே வெற்றி. ஞாயிறு திங்கள் காலை, ஞாயிறு காலை 9 மணி வரைக்கும் மட்டும் கவனமாக இருந்துக்கோங்க. 3 நட்சத்திரத்திற்கும் உயர்வு 2 நாட்களும். அனுகூலமான எண் ஞாயிறு காலை 9 மணிக்கு அப்புறம் 2 4 தெற்கு மேற்கு வெள்ளை பச்சை. திங்கள் 3 6 வடக்கு தெற்கு சிவப்பு நீலம். 2 நாட்களுமே சிறப்பான நாட்கள். ஞாயிறு காலை 9 மணி வரைக்கும் மட்டும் கவனம். காலையில் அல்லது சாயந்தரம் விநாயகருக்கு தீபம் போட்டுடணும். உங்கள் மேலே ஏகப்பட்ட திருஷ்டி இருக்குது இந்த 2 நாளும். பாலகுமாரன் எழுதியிருக்கிற புத்தகம் ஏதாவது ஒன்று படித்து பாருங்கள். சிக்கனம் பார்க்காம ஏழைகளுக்கு சாப்பிட கொடுங்க. மனசுக்குள்ள சில மந்திரங்களை 2 நாளும் சொல்லுங்க. ஓம் உஷா தேவியே போற்றி, ரோஹிணி தேவியே போற்றி, கிருத்திகா தேவியே போற்றி, யமுனா நதியே போற்றி. இந்த மந்திரங்களெல்லாம் சொல்லிக்கிட்டே இருங்க. இதெல்லாம் செஞ்சீங்கன்னா இந்த 2 நாளும் உங்கள் மேலே இருக்கிற திருஷ்டி இல்லாமல் போகும். ஏகப்பட்ட திருஷ்டி இருக்குது, பார்த்துக்கோ. விநாயகருக்கு தீபம் போடுறது முக்கியம். விருச்சிக ராசிக்கார நேயர்களை 2 நாளுமே சந்திராஷ்டமம், அசைவம் கூடாது, முக்கிய முடிவு கூடாது, ஜாக்கிரதை, வழிபாடு முக்கியம், நிதானம், பொறுமை. 3 நட்சத்திரத்துக்கும் மனசு புத்தி ஒழுங்காக வேலை செய்யாது. 2 நாளுமே ஞாயிறு திங்கள் அசைவ உணவு கூடாது, முக்கிய விஷயம் முடிவெடுக்கக்கூடாது, பண விஷயத்தில் கவனம், ஜாக்கிரதை ஜாக்கிரதை ஜாக்கிரதை. அனுகூலமான எண் திசை நிறம் 2 நாளுமே கிடையாது. 2 நாட்களுமே சிறப்பாக இல்லைங்கிறதுனால வழிபாடு முக்கியம். கட்டாயம் வசதிப்பட்ட நேரத்தில் விநாயகர் பெருமானுக்கு தீபத்தை ஏற்றுங்க, அல்லது எரியிற தீபத்தில் எண்ணெய் சேர்த்துங்க, பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. சிக்கனம் பார்க்காம ஏழைகளுக்கு பசியாத்துங்க, பசுமாடு காக்கைக்கெல்லாம். அர்ச்சகருக்கு தட்டில் பணம் போடுங்க, காசு. ஜெயமோகனுடைய வெண்முரசு புத்தகம் செல்போனில் இலவசமாக கிடைக்குது, படிச்சு பாருங்க. கோயிலில் இருந்து ஒரு கால் மணி நேரம் படிங்க. இதெல்லாம் பண்ணீங்கன்னா ஜெயிக்கிறீங்களோ இல்லையோ தோக்க மாட்டீங்க. 2 நாளும் மனசுக்குள்ள சில மந்திரங்கள் ஓடிக்கிட்டே இருக்கணும். ஓம் காசியபரே போற்றி, கதிரே போற்றி, அருக்கரே போற்றி, அம்புலியே போற்றி, அனுசுயா தேவியே போற்றி. இந்த மந்திரங்களெல்லாம் ஓடிக்கிட்டே இருக்கணும். ரோஹிணி தேவியே போற்றி, கிருத்திகா தேவியே. எப்பெல்லாம் சங்கடம் வருதோ அப்போ இதை சொல்லி பாருங்க, நல்ல மாற்றத்தை அனுபவத்தில் பார்ப்பீங்க.
பார்ப்பீங்க, உறுதியாக பார்ப்பீங்க. இதெல்லாம் செஞ்சீங்கன்னா ஜெயிக்கிறீங்களோ இல்லையோ தோற்க மாட்டீர்கள், உறுதி. தனுசு ராசிக்கார நேயர்களை 2 நாளுமே சூப்பர், வெற்றி, உயர்வு, பிறவி பலமான தைரியமும் சுறுசுறுப்பும் ஜெயிக்கும். நல்ல நாளாக கட்டாயம் இருக்கும். பிரமாதமான முன்னேற்றம் கிடைக்கும். உயர்வு உண்டு, கலக்கல், சந்தோஷம், நல்ல நாள், பிரமாதம். அனுகூலமான எண் 3 6 தெற்கு மேற்கு வெள்ளை நீலம் ஞாயிறு. 2 1 வடக்கு தெற்கு பச்சை சிவப்பு திங்கள். உங்கள் மேலே ஏகப்பட்ட பொறாமை இருக்குது. அதனால் கட்டாயம் விநாயக பெருமானுக்கு வசதிப்பட்ட நேரத்தில் தீபம் போடணும். ஜெயகாந்தனுடைய புத்தகம் ஏதாவது ஒன்று படித்து பார்க்கணும். அல்லது கவியரசர் கண்ணதாசனுடைய அர்த்தமுள்ள இந்து மதம் படித்து பாருங்க. சிக்கனம் பார்க்காம ஏழைகளுக்கும் காக்கைக்கும் பசியாத்து இதெல்லாம் பண்ணுங்க. மனசுக்குள்ள சில மந்திரங்களையும் சொல்லுங்க. ஓம் அருணனே போற்றி, வருணனே போற்றி, கருணனே போற்றி, மருகனே போற்றி. சங்கடமா இருக்கிறப்ப இதை சொல்லுங்க, நல்லது. நல்ல மாற்றத்தை அனுபவத்திலே பார்ப்பீர்கள். இதெல்லாம் செஞ்சீங்கன்னா நல்ல மாற்றம் இருக்கும். திருஷ்டி குறையும், பொறாமை குறையும், வைத்தறிச்சல் குறையும். இந்த 2 நாளும் உங்களுக்கு நல்லா இருக்கிறதுனால அந்த வெற்றியை ஸ்மூத் ஆக்குறது இந்த மந்திரங்களும் வழிபாடுகளும் உதவி செய்யும். மகர ராசிக்கார நேயர்களை 2 நாளுமே சூப்பர், வெற்றி, உயர்வு, சந்தோஷம், நல்ல நாளாக இருக்கும். உங்கள் பிறவி பலமான தைரியமும் சுறுசுறுப்பும் ஜெயிக்கும். 2 நாட்களுமே உயர்வு. அனுகூலமான எண் 3 6 தெற்கு மேற்கு வெள்ளை நீலம் ஞாயிறு. 2 1 வடக்கு கிழக்கு பச்சை சிவப்பு திங்கள். உங்கள் மேலே ஏகப்பட்ட பொறாமை இருக்குது. அதனால் கட்டாயம் விநாயக பெருமானுக்கு வசதிப்பட்ட நேரத்தில் தீபம் போடணும். ஜெயகாந்தனுடைய புத்தகம் ஏதாவது ஒன்று படித்து பார்க்கணும். அல்லது கவியரசர் கண்ணதாசனுடைய அர்த்தமுள்ள இந்து மதம் படித்து பாருங்க. சிக்கனம் பார்க்காம ஏழைகளுக்கும் காக்கைக்கும் பசியாத்து இதெல்லாம் பண்ணுங்க. மனசுக்குள்ள சில மந்திரங்களையும் சொல்லுங்க. ஓம் அருணனே போற்றி, வருணனே போற்றி, கருணனே போற்றி, மருகனே போற்றி. சங்கடமா இருக்கிறப்ப இதை சொல்லுங்க, நல்லது. நல்ல மாற்றத்தை அனுபவத்திலே பார்ப்பீர்கள். இதெல்லாம் செஞ்சீங்கன்னா நல்ல மாற்றம் இருக்கும். திருஷ்டி குறையும், பொறாமை குறையும், வைத்தறிச்சல் குறையும். இந்த 2 நாளும் உங்களுக்கு நல்லா இருக்கிறதுனால அந்த வெற்றியை ஸ்மூத் ஆக்குறது இந்த மந்திரங்களும் வழிபாடுகளும் உதவி செய்யும். கும்பராசிக்கார நேயர்களை 2 நாளுமே சிறப்பாக இல்லை. பதட்டம், கோபம், கர்வம், ஆணவம் எல்லாம் இருக்குது. நிதானம், பொறுமை. அனுகூலமான எண் 3 தெற்கு வெள்ளை ஞாயிறு. 2 வடக்கு பச்சை திங்கள். 2 நாட்களுமே சிறப்பாக இல்லைங்கிறதுனால வழிபாடு முக்கியம். கட்டாயம் வசதிப்பட்ட நேரத்தில் விநாயகர் பெருமானுக்கு தீபத்தை ஏற்றுங்க, அல்லது எரியிற தீபத்தில் எண்ணெய் சேர்த்துங்க, பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. சிக்கனம் பார்க்காம ஏழைகளுக்கு பசியாத்துங்க, பசுமாடு காக்கைக்கெல்லாம். அர்ச்சகருக்கு தட்டில் பணம் போடுங்க, காசு. ஜெயமோகனுடைய வெண்முரசு புத்தகம் செல்போனில் இலவசமாக கிடைக்குது, படிச்சு பாருங்க. கோயிலில் இருந்து ஒரு கால் மணி நேரம் படிங்க. இதெல்லாம் பண்ணீங்கன்னா ஜெயிக்கிறீங்களோ இல்லையோ தோக்க மாட்டீங்க. 2 நாளும் மனசுக்குள்ள சில மந்திரங்கள் ஓடிக்கிட்டே இருக்கணும். ஓம் காசியபரே போற்றி, கதிரே போற்றி, அருக்கரே போற்றி, அம்புலியே போற்றி, அனுசுயா தேவியே போற்றி. இந்த மந்திரங்களெல்லாம் ஓடிக்கிட்டே இருக்கணும். ரோஹிணி தேவியே போற்றி, கிருத்திகா தேவியே. எப்பெல்லாம் சங்கடம் வருதோ அப்போ இதை சொல்லி பாருங்க, நல்ல மாற்றத்தை அனுபவத்தில் பார்ப்பீங்க, உறுதியாக பார்ப்பீங்க. இதெல்லாம் செஞ்சீங்கன்னா ஜெயிக்கிறீங்களோ இல்லையோ தோற்க மாட்டீர்கள், உறுதி.
மீனராசிக்கார நேயர்களே, 2 நாளுமே சூப்பர். உயர்வு, சந்தோஷம், நல்ல நாளாக இருக்கும். பிரமாதமான முன்னேற்றம் கிடைக்கும். நல்லது, வாழ்க்கை வளமாகும், பிரமாதம், வெற்றி, பேச்சு சாமர்த்தியம் ஜெயிக்கும், புத்தி கூர்மையாக இருக்கிறது, வெற்றி. அனுகூலமான எண் 3 6 தெற்கு மேற்கு பச்சை சிவப்பு ஞாயிறு, 7 6 தெற்கு மேற்கு வெள்ளை நீலம் திங்கள். உங்கள் மேலே ஏகப்பட்ட பொறாமை இருக்குது. அதனால் கட்டாயம் விநாயக பெருமானுக்கு வசதிப்பட்ட நேரத்தில் தீபம் போடணும். ஜெயகாந்தனுடைய புத்தகம் ஏதாவது ஒன்று படித்து பார்க்கணும். அல்லது கவியரசர் கண்ணதாசனுடைய அர்த்தமுள்ள இந்து மதம் படித்து பாருங்க. சிக்கனம் பார்க்காம ஏழைகளுக்கும் காக்கைக்கும் பசியாத்து இதெல்லாம் பண்ணுங்க. மனசுக்குள்ள சில மந்திரங்களையும் சொல்லுங்க. ஓம் அருணனே போற்றி, வருணனே போற்றி, கருணனே போற்றி, மருகனே போற்றி. சங்கடமா இருக்கிறப்ப இதை சொல்லுங்க, நல்லது. நல்ல மாற்றத்தை அனுபவத்திலே பார்ப்பீர்கள். இதெல்லாம் செஞ்சீங்கன்னா நல்ல மாற்றம் இருக்கும். திருஷ்டி குறையும், பொறாமை குறையும், வைத்தறிச்சல் குறையும். இந்த 2 நாளும் உங்களுக்கு நல்லா இருக்கிறதுனால அந்த வெற்றியை ஸ்மூத் ஆக்குறது இந்த மந்திரங்களும் வழிபாடுகளும் உதவி செய்யும். நேயர்களே, ஞாயிறு திங்கள் 2 நாட்களுக்கும் சேர்த்து சொல்லியிருக்கிறோம், பயன்படுத்தி கொள்ளுங்கள். நாளை பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.